Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நான் பிறந்ததிலிருந்து இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன். வெறும் பிரச்சனைகள் மட்டுமே என்னை வந்து தாக்குகின்றது. சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லாமல் இருக்கின்றது. நான் பிறந்த நேரம் சரியில்லையா? என்னுடைய ஜாதகம் சரியில்லையா? இவ்வுலக அறிந்து நான் பாரமாக இருக்கின்றேனா? என்னதான் என் ஜாதகத்தில் உள்ளது? நான் உடனே சென்று ஜோதிடரை சந்தித்து என்னுடைய ஜாதகத்தில் என்ன உள்ளது, எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என்று தெரிந்து கொண்டு வருகிறேன் என்று கூறுகின்றாயா தங்கமே? உன்னுடைய ஜாதகத்தை பார்க்க காத்து கொண்டு இருக்கின்றாயா தங்கமே? இந்த அம்மாவின் பிள்ளையான நீ ஜோதிடத்தை நாடலாமா என்ன? என் பிள்ளையாகிய உன்னை நான் முழுமையாக கைவிட்டு விட்டேன் என்று நம்பி விட்டாயா தங்கமே? நீ ஜோதிடம் பார்க்க சென்றாலும் அவர்கள் உன் வருங்காலத்தை தீர்மானிப்பார்கள். அதிலும் அவர்களால் அத்தனையும் சரியாக கணித்துவிட முடியாது. ஆனால் அந்த ஜோதிடத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. உன்னுடைய ஜாதகத்தை மாற்றி உனக்கான நல்லது செய்ய என்னால் மட்டுமே முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதையும் நானே நிர்ணயித்து தருவேன். பல கஷ்டங்களை சந்தித்துவிட்டு இப்பொழுது மன உளைச்சலில் இருக்கின்றாய். அதனால்தான் இவ்வாறாக நீ யோசிக்கின்றாய். என்னை நம்பாமல் யார் யாரோ நம்பிக்கொண்டு அவர்களின் பேச்சுக்கு சரியென்று சொல்கின்றாய். என்னுடைய பேச்சை கேட்க மறுக்கின்றாய். வெறுமன உன்னுடைய ஜாதகத்தை கணிப்பவள் அல்ல நான். உன்னுடைய ஜாதகத்தை மாற்றும் சக்தி எனக்கு உண்டு. உன் சுகம், துக்கம், கஷ்டம், நஷ்டம் அனைத்திலும் என்னை பார். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவிலாவது எந்த விதத்திலாவது உதவி செய்வேன். என் மேல் நம்பிக்கை வை, நான் இருக்கின்றேன் உன்னோடு. ஓம் சக்தி பராசக்தி.